வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான ஆண்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை, அந்த மாதிரி இப்போ இருக்கும் பொழுது ஒரு ஃபில்ஃபில்லே ஆகலை, என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ஃபீல் ஆகலைன்னு சொல்கிறாங்க, உள்ளே போகவே இல்லைன்றாங்க, இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு, எங்களுக்குள்ளே இதனால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு இயல்பாகவே நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகும், நேச்சுரலாக தடிமனாகும், நேச்சுரலாக நல்லா நீளமாகும். விரப்புத்தன்மையின் போது வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவாகவும் வளர்ச்சி பெறுங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இதை பயன்படுத்த வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு 65 வயசாக இருந்தாலும் சரி, 55 வயசாக இருந்தாலும் சரி, 45 வயசாக இருந்தாலும் சரி, 35 வயசாக இருந்தாலும் சரி, 25 வயசாக இருந்தாலும் சரி, ஏன் 18 வயசாக இருந்தாலும் சரி, இல்லை அது குறைவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்டிகிட்ருக்கு, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, கட்டை விரல் சைஸுக்கு இதாக இருக்குது. சிலர்லாம் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 5 வயசு பையனுக்கு இருக்க அளவு தான் இருக்குது, 10 வயசு பையனுக்கு இருக்க அளவு தான் இருக்குது, போதிய அளவுக்கு விருப்பத்தன்மை இல்லை, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஃபோன் பண்ணி புலம்புறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவர்கள் மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மூலிகை மருந்து கொடுத்து அவர்கள் 100% பலனடைஞ்சிருக்காங்க. இது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் லென்த்தாக ஆரம்பிக்கும். இந்த மூலிகை எண்ணெய் வந்து ஒரு 90 நாட்களுக்கு வருங்க. நல்லா அதை குலுக்கிட்டு ஆணுறுப்பு மேலே ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீ விட்டுட்டா போதும், முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டாவே நல்ல ஒரு தடிமனாக ஆரம்பிக்கும், நல்ல நீளமாக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து இந்த தண்டு சுஸ்ரா தைலம். இந்த தண்டு சுஸ்ரா தைலத்தை பயன்படுத்துறதுனால இன்னும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மெயின் பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகுங்க. சிலர்லாம் சுய இன்பத்தினால வந்து பிறப்புறுப்பு சுருங்கிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும். சுய இன்பம்னா சும்மா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை எப்பயோ ஒரு வாட்டியில் பண்ண மாட்டாங்க, உக்காந்துக்கிட்டு மணிக்கணக்கில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு விரப்பத்தன்மை குறையும், அடுத்தது தடிமன் குறையும், அடுத்தது நீளம் குறையும், கடைசியில் கட்டை விரல் சைஸுக்கு சுண்டு விரல் சைஸுக்கு பிறப்புறுப்பாயிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சூசுரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு